One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். இந்த வாட்டி திருப்பியும் கவர்னர் வந்து ஒரு சர்ச்சையை வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அதாவது அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ராஜாஜி மண்டபத்தையும் காந்தி மண்டபத்தையும் கிளீன் பண்ண போகும்போது ஃபுல்லா சரக்கு பாட்டெல்லாம் இருந்திருக்கு. அதை வந்து என்ன தமிழ்நாடு கவர்மெண்ட் பாருங்க இப்படி பண்றாங்க, ஒரு இது கூட பராமரிக்க முடியலையா அப்படின்ற அளவுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. இந்த கொஸ்டின்ல ஒரு நியாயம் இருந்த மாதிரியும் எனக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் யாருமே அவரை பெருசா கண்டுக்கவும் இல்லை. இது திருப்பியும் சனாதனம் அப்படின்ற மாதிரி அப்படியே திசை திருப்ப பாக்குறாங்க. உங்க கருத்துக்கள் எப்படி இருக்கு?
நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதிரி தலைவர்களுக்கு உண்டான மண்டபத்தை விடுங்க, பொதுமக்கள் தினந்தோறும் பயன்படுத்துறதே வந்து பயன்படுத்தக்கூடிய பொது இடங்கள், அதையே வந்து ஒவ்வொரு திட்டங்களே அறிவிக்கிறாங்களே தவிர அதுல வந்து பெரிய லேப்ஸ் என்னன்னா மெயின்டெனன்ஸ் தான்.
ம் ம்
நமக்கு எல்லாத்துலயுமே இங்க வந்து வந்து ஒரு நோக்கம் எப்படி இருக்கணும்னா பெர்ஃபெக்டா பண்ணணும். ஒரு மெயின்டெனன்ஸ்னு ஒரு ஆஸ்பெக்ட் எடுத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்டோட இல்ல ஒரு கார்பரேஷனோட அப்ஜெக்டிவ் என்ன இருக்கணும்னா பெர்ஃபெக்டா டெய்லி பண்ணணுங்கிற ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கணும்.
ம்
இங்க கார்பரேஷனோட அப்ஜெக்டிவ் எதுல இருக்குன்னா எந்த விஷயத்துல எவ்வளவு காசு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவ்ல தான் இங்க போயிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அதனால மெயின்டெனன்ஸ் ஒரு நாள் கம்மி பண்ணா, இல்ல 5 நாள் பண்ணக்கூடிய மெயின்டெனன்ஸை 3 நாள் பண்ணா எவ்வளவு காசு சேவ் பண்ணலாம், இல்ல வந்து அந்த கான்ட்ராக்டர்ஸ்ட வந்து எவ்வளவு கமிஷன் வாங்கலாம், இந்த மாதிரியே ஒரு எல்லாத்தையுமே வந்து ஒரு கரப்ஷனை நோக்கியே நம்ம வந்து சிந்திக்கிறதுனால, அது கரப்ஷனை நோக்கி அரசியல்வாதிகள் மட்டும் இல்ல, அதிகாரிகள், அந்த இந்த ஊழியர்கள், கார்பரேஷன்கள் எல்லாமே இந்த மாதிரி ஒரு கரப்ட் சிஸ்டத்துக்குள்ள இருக்கிறனால வர்ற பாதிப்பு தான் இது. இப்ப நீங்க இதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம தேச தலைவர்களும் விதிவிலக்கல்ல.
ம்
நீங்க சொல்ற மாதிரி காந்தி அவர்கள் மண்டபமோ இல்ல ராஜாஜி அவர்கள் மண்டபமோ இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து எனக்கு எந்த ஒரு வியப்பும் இல்லை. நீங்க சும்மா சென்னை சிட்டில நீங்க ஒரு பார்க்லயோ இல்ல, நான் சென்னையில ஒரு 2-3 வருஷம் வாழ்ந்திருக்கேன் கணேஷ்.
ம்
எனக்கு சென்னை சிட்டில நீங்க ஏதாவது ஒரு பார்க்ல இல்ல மெரினா பீச்ல எந்த இடம், எந்த பொது இடம் உங்களுக்கு கிளீனா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. இந்த இடம் கிளீனா இருக்கிறதுக்கு மறைவா ஏதாவது ஒரு இடம் இருக்குன்னா
இல்லையே, நான் வந்து இந்த வாட்டி வந்து இங்க போயிருந்தேனே, கலைஞர் மண்டபத்துக்கு போயிருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா மண்டபத்துக்கும் போயிருந்தேன். அங்கெல்லாம் பீச்ல நல்லா நீட்டா இருக்கு. சோ அது வந்து நீட்டா தானே இருக்கு. ஏன்னா வந்து இந்த வாட்டி நான் ஸ்பெசிபிக்கா போய் பார்த்துட்டு வந்தேன். ஒரு என்னோட வணக்கத்தை வந்து தெரிவிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி கலைஞர் இதுக்கும் போனேன், அம்மா இதுக்கும் பக்கத்துல இருக்கிறதுக்கும் போனேன். எப்ப போனாலும் போவேன். ஏன்னா பெசநகர் பீச்சு, மெரினா பீச்சுக்கும் நான் ஜாகிங் போவேன் காத்தால எழுந்து. ஸோ அங்க போய் ஃபிஷ்ஷும் வாங்க போவேன். வாங்க போகும்போது அது அப்படியே வாக் போயிட்டு அப்படியே போய் பார்த்துட்டேன். அங்கெல்லாம் கிளீனா தானே இருக்கு. ஏன் இந்த சைட்ல ஒண்டி இது வந்து கொஞ்சம் அடைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்றதுனாலயா, இல்லாட்டினா எப்படி பார்க்க?
இல்ல நோக்கம் இல்ல, அவ்வளவுதான் நோக்கம் இல்ல.
ஓகே.
அதாவது ஜெயலலிதா அவர்களோட சமாதியும் எம்ஜிஆர் இது ஒரு திராவிட தலைவர்கள், அந்த திராவிட கட்சியோட தலைவர்கள் சமாதியும் ஒழுங்கா வச்சுக்கணும். மற்ற தலைவர்களை எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல. அந்த அந்த அதாவது நீங்க இந்த மாதிரி இடத்த நீங்க சுத்தமா வச்சிருந்தாதான் இந்த இடத்துக்கு சேனலைஸ் ஆவாங்க மக்கள் போய் பாக்குறதுக்கு. அங்க போனா ஒரே குப்பையும் கூளயுமா இருக்கும், இங்க போய் பார்த்துட்டு போவாங்கிற ஒரு காமன் மக்களுக்கே அந்த ஒரு பெர்செப்ஷன் மைண்ட்ல வரும். நீங்க இந்த இந்த இங்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு நேஷனலைஸ்டு கான்செப்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ராஜாஜி என்ன பண்ணிருக்காரு, காந்திய கொள்கை இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா இதெல்லாம் இந்த காந்திய கொள்கை ராஜாஜியோட கொள்கைகள்லாம் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா எப்படி திமுக ஆட்சியில வைக்கிறதுங்க மக்கள் விடுவாங்க? நீங்க உங்களுக்கு புரியுதா?
ம்.
சோ அந்த அந்த நீங்க ஒரு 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 தலைவருக்கு எதுக்கு நினைவு மண்டபம் வைக்கிறோம்? அந்த மண்டபத்துக்குள்ள போனா அவர் செய்த சாதனைகள் என்ன, அவர் மக்களுக்காக என்ன சொன்னாரு. நீங்க கன்னியாகுமரியில ஒரு காந்தி மண்டபம் இருக்கு. அந்த காந்தி மண்டபத்தோட சிறப்பு எப்படின்னா, நீங்க அதுக்கு மேல மேல வந்து ஒரு டோம் மாதிரி இருக்கும். ஒரு இந்த மஸ்க்ல எல்லாம் இருக்குல்ல, மசூதியில எல்லாம் இருக்கிற மாதிரி டோம் மாதிரி இருக்கும். அதுல ஒரு ஓட்டை இருக்கும்.
ம்.
கரெக்டா அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கீழே வந்து ஒரு அந்த அந்த நடுவுல ஒரு மெடிடேஷன் ஹால் மாதிரி இருக்கும். அதுல வந்து சின்ன பவுல் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க கீழே. அந்த சூரியனோட கதிர் வந்து அந்த ஓட்ட வழியா வந்து கரெக்டா அந்த பவுல்ல விழும்.
ம். ஓகே. ம்.
அந்த அக்டோபர்ல வந்து பிற்பகல் மத்தியானம் நீங்க போனீங்கன்னா அந்த பவுலுக்குள்ள வந்து கரெக்டா அந்த மாதிரி ஒரு அருமையா செஞ்சிருப்பாங்க. கன்னியாகுமரியில நல்லா இருக்கும். நீங்க போய் பாத்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபம். ஏன்னா அங்க வந்து கன்னியாகுமரிங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அதை பக்காவா நிறைய ஆட்கள் வருவாங்க, கூட்டம் வருவாங்க. கூட்டம் வர இடத்துல நீங்க மெயின்டெனன்ஸும் கரெக்டா பண்ணணும். நீங்க இது சென்னை,
கூட்டம் வரும். இங்கேயே வந்து மெயின் ஸ்பாட் அதான் ஐஐடிக்கு அப்புறம் வந்து காந்தி மண்டபம், அதுக்கப்புறம் வந்து ராஜாஜி மண்டபம் மெயின் ஸ்பாட். பட் என்ன அது வந்து ஒரு நிறைய பெரிய நிலப்பரப்புல இருக்கும். ஆனா மெயின்டைன் பண்ணா நிறைய பேர் ஆக்சுவலா வந்து நாகர்கோயிலேருந்து வரவங்க எல்லாருமே வந்து ராஜாஜி மண்டபம், காந்தி மண்டபம் போய் பார்க்கணும்னு சொல்லி தான் வருவாங்க.
நீங்க உங்களுக்கு இதை தெளிவா புரிய வைக்கணும்னா நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
சரி.
அரசு மருத்துவமனை அதை வந்து தரம் குறைந்து வச்சிருந்தாதான் இப்ப வந்து தனியார் மருத்துவமனைக்கு கூட்டம் போகும். இதை பண்றது யாரு? அரசு மருத்துவமனை தரம் கூட்ட வேண்டியது யாரு?
கவர்மெண்ட் தான்.
அதை ஏன் கூட்டாம அதை வந்து அரசு தனியார் நடத்துற, நீங்க யூஎஸ்ல அரசு நடத்துற பப்ளிக் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, சிங்கப்பூர்ல எப்படி இருக்கு? அப்ப ஒரு அரசால பண்ண முடியாத ஒரு தனியார் பண்ண முடியுதுன்னா நீங்க தனியார் அரசோட தரத்தை நீங்க கம்மி பண்ணாதான் தனியார் நோக்கி போவாங்க. தனியார் வச்சிருக்கிறதெல்லாம் யாரு? அவங்கதான் இந்த கட்சிகளுக்கு டொனேஷன் கொடுக்குறவங்க, பெரிய பெரிய அரசியல் தலைவர்களோட. நீங்க காவேரி பாத்துக்கிட்டாலும் சரி, அப்போலோ பாத்து எல்லாரும் ஒரு கட்சி சார்பா இருக்கிற ஆட்கள் தான்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ இதுதான் இதுல இருக்கிற சூட்சமம். நீங்க எந்த இடத்துல மக்களை சேனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் கவர்மெண்ட் ஆப்ரேட் ஆகும். இதுக்கு பின்னால் அந்த ஒரு சதிதான் இருக்கு. நீங்க இன்னொரு விஷயம் உங்கள்ட்ட சொல்லணும். காந்தி, அதாவது நீங்க இந்த நாய்ஸ் எல்லாம் விடுங்க. நம்ம பொதுவா நம்ம இந்த இன்றைய இளைய தலைமுறையினருக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, always follow the signal, don't follow the noise.
ம்.
இன்றைய தேதிக்கு இந்தியாவில அரசியல்ல பொறுத்த வரைக்கும் சிக்னல் யார் யார் அப்படின்னா, மத்தியில பாஜக, they are the signal, சரியா? மிச்சம் எல்லாமே நாய்ஸ் தான்.
ஓகே.
காங்கிரஸ் கூட நம்ம நாய்ஸ் லெவல் தான் வச்சிருக்கேன். அதே மாதிரி தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா சிக்னல் வந்து dmk, திமுக, மத்தது எல்லாமே நாய்ஸ் தான்.
ம். ம். ம்.
திருமாவளவன் சத்தம் போடுறது, கம்யூனிஸ்ட் சத்தம் போடுறது, எதிர்கட்சிகள் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக வந்து இன்னும் அந்த அந்த இடத்துக்கு போகல, நாய்ஸ் லெவலுக்கு இன்னும் போகல.
அதிமுக கூட நாய்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க.
அவங்க தான் பிரதான எதிர்கட்சியா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் அந்த நாய்ஸ்ங்கிற ஒரு இதை நான் இன்னும் கொடுக்கல. ஆனா சிக்னல்ங்கிறதுல வந்து இந்த இடத்துல திமுக தான் இருக்காங்க, நீங்க ஒத்துப்பீங்க.
ம்.
நீங்க ஆஸ் லாங் அஸ் மத்திய அரசாங்கத்துல வந்து bjp ஆட்சியில இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல திமுக தான், இதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம்.
சரி.
அது ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு பெரும்பான்மை ஒரு ஒரு இஸ்லாமிய கிறிஸ்துவ சமூகம் வந்து ஒரு ஒரு ஒரே மூளையா செயல்படுறாங்கன்னு நான் உங்கள்ட்ட சொன்னேன்ல.
சரி, ஓகே. ம்.
அவங்க வந்து நீங்க காங்கிரஸ் இருந்தாதான் bjp, அதாவது bjp க்கு எதிராக காங்கிரஸ் இருக்கணும். காங்கிரஸ் எந்த கூட்டணியில இருக்கோ அந்த கூட்டணி ஓட்டு போடுவாங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ அதனால காங்கிரஸ் எக்காரணத்தை கொண்டு திமுக விட்டு வெளியே வராது.
ரைட். ம்.
அந்த திமுக விட்டு வெளியே வராததுனால இந்த மற்ற கூட்டணி கட்சிகள், திருமாவளவன் கம்யூனிஸ்ட், அவர் அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி, அது போக அந்த அல்ற சில்லற கட்சிகள்லாம் இருக்குல்ல, அவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க இதுதான் இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்லிதான் அங்கேயே பழி கடையா கிடக்குறாங்க. உங்களுக்கு புரியுதா?
ரைட்.
அதனால அவங்களும் உணர்றாங்க, அந்த அரசியல் தலைவர்களும் உணர்றாங்க, இங்க வந்து சிக்னல் வந்து திமுக தான், காங்கிரஸ் திமுக, காங்கிரஸ் அண்ட் திமுக கூட்டணி.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
சோ அந்த கூட்டணி பக்கத்துல தான் இந்த இஸ்லாமிய ஓட்டுகளும் கிறிஸ்துவ ஓட்டுகளும் போய் சேர்ந்துகிட்டே இருக்கு. நீங்க பாருங்க, மனோ தங்கராஜ் கூட அவர் தூக்கிட்டாரு. அதை தூக்குறதுனால அவர் என்ன மெசேஜ் சொல்றாரு, கிறிஸ்துவர்களுக்கெல்லாம் அமைச்சர் கொடுக்கணும்லாம் அவசியம் இல்ல, அவங்க அப்ப எப்பவுமே போட்டுட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு போட வேண்டிய காரணம் ஆன்டி bjp ஆன்டி RSS தான் அவங்க வந்து காலங்காலமா ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த ஓட்டு எப்படி வந்துரும், அதனால கிறிஸ்துவர்களுக்கெல்லாம் பெரிய அதிகாரம் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் வந்து.
ம். பட் மனோஜ் தங்கராஜ் வந்து ஆன்டி bjp தானே பண்ணிட்டு இருந்தாரு ரொம்ப. ஆமா, ஒரு லெவலை தாண்டி கொஞ்சம் ஜாஸ்தியா வந்து இன்ஃபேக்ட் modi யவே விமர்சனம் செஞ்சாரு. ஸோ அதனாலதான் அவர் தூக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து அந்த ஓட்டு பாதிப்பு வராது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா. நீங்க வந்து அப்படி ஆன்டி bjp பண்ணிட்டு இருந்த ஆட்களை வந்து நீங்க வந்து ப்ரொமோட்ல பண்ணணும். அவங்களை எதுக்கு நீங்க டிமோட் பண்றீங்க, தூக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க உங்களை தூக்குறதுனால எனக்கு பாதிப்பு வராது, ஆனா உங்களை வச்சிருந்தா எனக்கு பாதிப்பு, யாருல இருந்துன்னா மத்திய அரசாங்கத்துல இருந்து எனக்கு பாதிப்பு வரும்.
ம்.
பொன்முடியையும் வந்து உயர்கல்வி அமைச்சர்ல இருந்து தூக்குன காரணம் என்ன? ஃபிரிக்ஷன். அந்த கவர்னருக்கும் அவருக்கும் உண்டான ஃபிரிக்ஷனை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா எடுத்துட்டு போயிட்டாரு. ஒரு தனிப்பட்ட போயா வாயான்னு சொல்றது அந்த மாதிரி ஒரு ஒரு டிக்னிஃபைடா, ஆமா ஆமா, ஒரு டிக்னிட்டி இல்லாம.
ஆமா, போயா வாயாலாம் வேண்டாம் நிச்சயமா. ம். ஐயா சொன்னார் போயா போயா அப்படின்னு.
ஆமா, அது வந்து அதெல்லாம் ரொம்ப அவரு நீங்க மேடை பேச்சுக்கள் மாதிரியே வந்து ஒரு இந்த சட்டசபைக்குள்ள இருக்கிறவங்களோட தராதரத்தெல்லாம் நீங்க பாருங்க. அதாவது எவ்வளவு டிக்னிஃபைடான ஆட்கள்லாம் இருந்த இடத்துல இப்ப யார் யார் இருக்காங்கன்றதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொன்முடி கேஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும். ஸோ அதுல வந்து முதல்வர் அவர்களுக்கு ஒரு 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 கஷ்டம் இருக்கு அந்த இடத்துல. சோ அதனால அவர் வந்து ஸ்மூத்தா சேல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஏன் நினைக்கிறாரு அப்படின்னா, உதயநிதியை ப்ரொமோட் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது மத்திய அரசாங்கத்துல இருந்து அவர் நினைக்கிறாரு.
ம்.
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, modi வந்து உதயநிதிக்கு வந்து டைம் கொடுக்குறாரு, கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ் அவர் டைம் கொடுக்குறாரு, stalin எப்ப கேட்டாலும் டைம் கொடுக்குறாரு. இது எதுக்கு அப்படின்னா இந்தியன் பொலிட்டிக்கல் கிளைமேட்டுக்கு வந்து அவருக்கு அது பிளஸ்.
ம். ஓகே.
ஏன்னா மத்த அவர் வந்து இப்ப மெஜாரிட்டி இல்ல, சரியா?
ம்.
bjp மெஜாரிட்டி இல்லாதனால மத்த அவரு வந்து நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு அவர்களோட ஒரு கோலிஷன்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மெசேஜ் இதுல நீங்க போனாலும் எனக்கு வேற பேக்கப் இருக்குன்ற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கு தான் இந்த விஷயத்த வந்து அவர் வந்து stalin ஐ தூக்கி வைக்கிறார். ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் பொசிஷன்ல வைக்கிறது காரணம் இதுதான். இதுல அவர் பல விதமான செக் அவர் வைக்கலாம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு செக்கு, அதே மாதிரி ஆல் இந்தியா கிளைமேட்ல வந்து காங்கிரஸ்க்கு ஒரு செக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு கால்குலேட்டட் மூவ் ஃப்ரம் bjp. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு நாடு வந்து மதம் இவங்க சொல்ற கான்செப்ட் படி திமுக ஏன் இவ்வளவு வந்து ஒரு ஒரு ஜைஜாண்டிக் பொசிஷன், ஒரு ஹியூமங்கஸ் பொசிஷனை வந்து ஆக்கியபை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மதவாதம்ங்கிற ஒரு கான்செப்டை பிடிச்சுதான் அவங்க வந்து மதவாத சக்திகளை எதிர்க்கிறோங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இவங்க செய்யக்கூடிய எல்லா அநியாயத்தையும் பொறுத்து போக வேண்டிய ஒரு இடத்துல வந்து மக்கள் இருக்காங்க. அரசியல் கட்சிகளும் அப்படிதான் இருக்கு. நீங்க மதவாதம் சரியா நீங்க பாருங்க.
ம்.
அதாவது ஒரு காலனி ஆதிக்கம்லாம் முடிஞ்சு நிறைய நாடுகள் வந்து சுதந்திரம் அடையும் போது எப்படி வந்து சிட்டிசன்ஷிப்பை எப்படி டிஃபைன் பண்ணாங்க? ஒரு நாட்டோட குடிமகன் யாரா இருக்கணும் அப்படின்னா டெரிட்டோரியல் சிட்டிசன்ஷிப்.
ம்.
அதாவது ஒரு நாட்டுல வந்து நிலையா இருந்து வாழ்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து குடியுரிமை கொடுக்கணுங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்தாங்க.
ம்.
ஆனா இதை விட இன்னொரு கான்செப்ட் ஒண்ணு இருக்கு. இஸ்ரேல் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், இஸ்ரேல் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து மதம் பேஸ் பண்ணியான ஒரு சிட்டிசன்ஷிப். நீங்க யூதனா எந்த நாட்டுல வேணா இருக்கலாம், ஆனா நீங்க நார்மலாவே வந்து இஸ்ரேல்ல நீங்க சிட்டிசன்ஷிப் எடுத்துக்கலாம், சரியா?
ஓகே.
அதுதான் அந்த நாட்டோட கான்செப்ட். அப்ப இந்தியால அந்த மாதிரி வந்து இந்தியா பாகிஸ்தான் நீங்க பிரியும் போது இந்தியால என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்பதான் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில ஒரு டிஸ்கஷன் நடக்குது, யார் இந்தியன் சிட்டிசன் அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அப்பதான் அம்பேத்கர் என்ன, அப்போ வந்து எப்படின்னா இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற மாதிரி பீஸ்ஃபுல் சுச்சுவேஷன் கிடையாது.
ம்.
லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்த்துட்டு இருந்தாங்க, கொன்னு அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பக்கத்துல இருந்தும். ட்ரெயின்ல எல்லாம் பணங்களா வந்துட்டு இருந்தது, லாகூர்ல இருந்து இங்க வர்றது, இங்க இருந்து அங்க போறதெல்லாம்.
ஆமா.
சோ அந்த மாதிரி ஒரு இடத்துல யார் இந்தியன் சிட்டிசன் கேட்கும்போது அப்போ அந்த காமத்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில ஒரு மெம்பர்.
ம்.
அவர் என்ன சொன்னாரு, we the people of India ஆரம்பிக்க கூடாது, in the name of God
ம்.
அப்படின்னு ஆரம்பிக்கணும்னு சொன்னாரு.
ம்.
ஆனா அதை வந்து அன்னைக்கு வந்து அவங்க ஏத்துக்கல. ஏத்துக்காம என்ன பண்ணாங்க, இதை நீங்க ஓட்டிங்க்கு போடுங்க அப்படின்னாங்க. அப்ப வந்து கடவுளை ஓட்டுக்கு போட்டாங்க. அன்னைக்கு கடவுளை வந்து ஓட்டுக்கு போட்டாங்க.
<laughs>
கடவுளுக்கு எவ்வளவு வாக்கு தெரியுமா கிடைச்சது? 42, மக்களுக்கு 63.
ம். சரி.
அதனாலதான் இன்னைக்கு வந்து கான்ஸ்டியூஷன்ல we the people of இந்தியான்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு புரியுதா?
ம்.
இந்த நேம் ஆஃப் காட்னு ஆரம்பிக்காம. இதை நான் எதுக்கு இன்னைக்கு சுட்டி காட்ட விரும்புறேன்னா, இதை டிஃபெண்ட் பண்ணி தான் இங்க இருக்கிற மைனாரிட்டி ஓட்டு போடுவாங்க. உங்களுக்கு புரியுதா?
ம்.
எக்காரணத்தை கொண்டு அவங்களுக்கு வேற எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஸோ அதனாலதான் வந்து இங்க திருப்பி திருப்பி நான் சொல்றேன்ல, சிக்னல், இதுதான் சிக்னல். நீங்க இந்த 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 இஸ்லாமிய கிறிஸ்துவர் வாக்கை நீங்க கலைக்கவே முடியாது. இதை வந்து எப்படி நீங்க கலைக்காம நீங்க திமுக எப்படி தோக்கடிக்கணுங்கிற வியூகத்தை தான் bjp இனிமே வகுக்கணும் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வரணும்னா. இந்த மாதிரி
அது ஒரு சாத்தியம் நினைக்கிறீங்களா? ஏன்னா 16 to 6 தமிழ்நாடுல 16 to 18% இருக்காங்க. இந்தியாவை நோக்கி போனாலுமே அது வந்து ஒரு டெஃபினட் நம்பர் இல்லைனாலும் 15க்கு மேல இருக்காங்க. பிஜேபினால பண்ண முடியுது, ஆனா தமிழ்நாட்டுல பண்ண முடியல. ஏன்னா வந்து எதிர்கட்சிகள்லாம் செதஞ்சு போய் இருக்காங்க. அப்படி இல்லாத பட்சத்துல எப்படி அது பண்ண முடியும்? அதுக்கு மேல bjpக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய சப்போர்ட்டும் கிடையாது. அதிமுக ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு seeman இருக்கிறாரு, இந்த சைட்ல வந்து விஜய் இப்ப புதுசா வராரு. அப்படின்னும் போது அந்த 16 to 18ல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 12% to 13% வந்து இன்னைக்கு dmkக்கு அப்படியே சொலையா தூக்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அப்படின்னும் போது அவங்க +13 தானே, எல்லாருமே -13ல இருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. எப்படி?
அதனாலதான் இங்க தீவிரமா அவங்க வந்து நீங்க இதை பொலிட்டிக்கலா மட்டும் நீங்க டேக்கிள் பண்ண முடியாது, இதை வந்து நீங்க ஐடியாலஜிக்கலா டேக்கிள் பண்ணணும்.
ம்.
நீங்க வந்து கிரவுண்டை ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்க 92ல வந்து பாஜகவுக்கு ரெண்டே ரெண்டு எம்பி தான், ஒண்ணு வாஜ்பாயோ முரளி மனோகர் ஜோஷி 2 பேர் தான் இருந்தாங்க.
ம்.
ஒரு 30 வருஷத்துல இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறாங்க பாருங்க. 3ல 2 பங்கு வந்து மெஜாரிட்டி எடுக்கிற அளவுக்கு வளர்ந்து நிக்கிறாங்க. அப்பவும் ஹிந்துத்துவா இருந்தது, இப்பவும் ஹிந்துத்துவா இருக்கு.
ம்.
சரியா? பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி தான் அவங்களுக்கு அதிகமாயிட்டே வந்திருக்கு இவ்வளவு நாளா. அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஹிந்துத்துவாவை எடுத்து அவங்க அப்பத்துல இருந்து அதை வந்து ரொம்ப தீவிரமா கிரவுண்ட்ல அதுக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷன்ஸ். bjpங்கிறது ஒரு மியர் அவுட்டர் பொலிட்டிக்கல் விங் தான், அதுக்கு பின்னாடி பயங்கர ஐடியாலஜிக்கல் விங்லாம் இருக்கு.
ஆமா. ஆமா, RSS is ideological wing இல்லையா? ஆமா.
RSS அதே மாதிரி நிறைய நிறைய அமைப்புகள் இருக்கு. RSS மட்டும் இல்ல, நிறைய அமைப்புகள் இருக்கு. இந்த ஹிந்துத்துவாங்கிற ஒரு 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 கான்செப்டை வந்து ஐடியாலஜிக்கலா வந்து மக்கள்கிட்ட நீங்க எந்த ஒரு ஐடியாலஜியுமே மக்கள்கிட்ட கிரிப் பண்ணலாம், if it didn't grip the masses, அது வந்து அது ஒரு டாமினன்ட் ஐடியாலஜியா வராது.
ம்.
அதுக்குதான் இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்க. சரியா? அதுல அவங்க வந்து பண்ண சில சில தவறுகள், சில ஈகோயிஸ்டிக்கா பண்ணது வந்து ஒண்ணு அதிமுகவை டிராப் பண்ணது, அதே மாதிரி மத்த கட்சிகளை ஒன்றிணைக்க தவறுனது.
ம்.
அதாவது இந்த கான்செப்ட் அரவணை, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த கிரவுண்டை புரிஞ்சு விளையாடணும். நீங்க ரொம்ப அந்த ஹிந்துத்துவ எக்ஸ்ட்ரீமா புஷ் பண்ணக்கூடாது.
ம்.
இங்க நீங்க நீங்க எதை சொல்லி மக்களை ப்ரிப்பேர் பண்ணணுமோ அதுக்கு உண்டான ஒரு மைல்டான ஒரு தத்துவத்தை எடுத்துட்டு மக்கள்கிட்ட போகணும்.
ம்.
நீங்க வந்து இந்த கணேச சதுர்த்தி நடத்துறீங்களா, விநாயகர் சதுர்த்தி நடத்துறீங்க, அதுல வந்து அதுல முஸ்லீம் ஏரியால தான் போவேன் நடம் பிடிக்க கூடாது. இத மாதிரி பண்ணும்போது அவங்க என்ன வேலையெல்லாம் பண்றாங்க பாருங்க.
ம்.
நீங்க இதை நம்ம சொல்றோம், திமுகவும் bjp ஏதோ வந்து எதிர் துருவத்துல இருக்குன்னு பாக்குறோம். உங்களுக்கு ஒரு அவங்க ரெண்டு பேரும் எதிர் துருவத்தில் இல்லைங்கிறதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்த வன்னியர் இடஒதுக்கீடு கொடுத்தாரு இல்லையா இவரு எடப்பாடி பழனிசாமி அவர் கொடுத்தாருல, அவர் கொடுக்கும்போது அதுக்கு எதிர்த்து stalin எதுவும் போராடிடக்கூடாது, ஒன்லி வெளிநடப்பு மட்டும் செய்யுங்கன்னு சொல்றதுக்கு வந்து bjp கொடுத்த ஆஃபர் என்ன தெரியுங்களா உங்களுக்கு?
ம்.
ட்ரிப்ளிகேன்ல இவரை உதயநிதிக்கு எதிராக நிக்க வந்தது வந்து குஷ்பு,
ம்.
சரியா?
ம்.
அவங்கள வித்ட்ரா பண்ணிட்டு பாமகல இருந்து ஒருத்தரை நிக்க வச்சு உதயநிதியை ஜெயிக்க வச்சதே பாஜகவோட செட்டிங்.
<laughs> சரி.
உங்களுக்கு புரியுதா?
ம். ம்.
நீங்க குஷ்பு முஸ்லீம், நீங்க அந்த இடத்துல முஸ்லீம் வாக்குகளை அவங்களால கவர முடியும்.
ம்.
உதயநிதிக்கு எந்த பிரச்சனையும் இருந்துடக்கூடாது அந்த நேரத்துல அப்படின்னு அவரை வந்து ஈஸியா அந்த அமைச்சராக்குறதுக்கு வந்து எம்எல்ஏவா ஜெயிக்க வச்சு கொண்டு வரணுங்கிறதுக்காக செட்டிங் பண்ணதுதான் பாஜக அண்ட் பாமகவோட செட்டிங் பண்ணதுதான் அந்த அந்த உதயநிதியோட. நீங்க நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, மக்கள் ஓட்டு போடுறதுனா வந்தாரு, மக்கள் ஓட்டு போடுறதுனா வந்தாரு, சும்மா நின்றுதான் தெரிஞ்சிருக்கும், சாயம் வெளுத்திருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடந்தது, செட்டிங் பண்ணி தான் உதயநிதி ஜெயிச்சாரு.
ம்.
மேபி அவருக்கு மார்ஜின் வந்து கம்மியா இருந்திருக்கலாம், இல்ல வந்து ஜெயிக்க தோத்துக்க கூட செய்யலாம் வேற யாராவது ஒரு வெயிட்டான கேண்டிடேட் நின்று இருந்தா. ஏன்னா ரெண்டு பேருமே சினிமா பிரபலங்கள், அவங்க வந்து இன்னும் முஸ்லீம், அவங்களுக்கு வந்து இன்னும் பிளட் is திக்கர் தேன் வாட்டர்ங்கிறதுனால அவங்களுக்கு இன்னுமே அவங்களுக்கு வந்து ஒரு இது இருந்திருக்கும்.
ம்.
சரி, ஆனா வந்து உதயநிதியை ஹை மார்ஜின்ல மக்கள் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாங்கன்னு ஒண்ணு மக்கள்கிட்ட கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி dmk அண்ட் bjp கிட்ட நடந்த நெகோசியேஷன்ஸ் தான் அது.
ஆமா.
நீங்க அந்த நேரத்துல இருக்கிற பொலிட்டிக்கல் மூவ்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து அந்த நேரத்துல எது பெரிய விமர்சனம் ஆச்சு அப்படின்னா அந்த வன்னியர் இடஒதுக்கீடை வந்து கடைசி நாள் கொண்டு வரும்போது stalin ஜஸ்ட் வாக்ட் அவுட்.
ம்.
நீங்க இதெல்லாம் கோரிலேட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியுது?
ஓகே.
அதனாலதான் நான் சொல்றேன்.
பிஹைண்ட் the scenes நிச்சயமா. ஏன்னா வந்து உதயநிதியை எதிர்க்கணும் அப்படின்னா குஷ்பு வந்து would have been a better candidate. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்க ஓட்டே கிடையாது.
ஆமா
அது வந்து கம்ப்ளீட்டா ட்ரிப்ளிகேன் மெட்ராஸ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அது வந்து கம்ப்ளீட்டா டாமினேட்டட் பை முஸ்லிம்ஸ் தான்.
ஆமா, நான் அந்த இடத்துல அந்த நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மேன்ஷன் அதெல்லாம் இருக்கும்.
சிறுபான்மையினர்கள் இருக்கக்கூடிய இடம் ட்ரிப்ளிகேன் தெரியாதா? எத்தனை வாட்டி ட்ரிப்ளிகேன்ல போயிட்டு அங்கதான் ஃபுல்லா வந்து இந்த அது பேர் என்ன, போய் தங்குற இடம்
ஆமா, அந்த சேப்பாக் பக்கத்துலயே உங்களுக்கு தெரியும், அந்த பெல்ஸ் ரோடு, மவுண்ட் ரோடு பக்கத்துலயே அந்த அங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல D2 police ஸ்டேஷன்ல அந்த ஏரியால இருக்கும் உங்களுக்கு.
பக்கத்துல.
அந்த மவுண்ட் ரோடு பக்கத்துலயே அங்க இருந்து அப்படியே நேரா போனீங்கன்னா மெரினா பீச் அந்த ரோடு
கரெக்ட். எல்லா பசங்களும் சென்னையில இருந்து ஊர்ல இருந்து வரவங்க எல்லாருமே அங்கதான் போய் தங்குவாங்க. அங்கதான் அது பேர் என்ன, அந்த அடுக்குமாடி கட்டடமா சின்ன சின்ன Hostels, mansion.
மேன்ஷன்.
அந்த வார்த்தை கூட மறந்து போச்சு. எத்தனை வாட்டி மேன்ஷனுக்கு போயிருக்கேன் தெரியுமா? ஏன்னா வந்து மேன்ஷன்ல தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தங்கி இருப்பாங்க. இந்த மேன்ஷன் ஒரு ஒரு ரூம் தான் இருக்கும். அதுல 8 பேர் 10 பேர் வரைக்கும் தங்குவாங்க. அதாவது நிக்க கூட இடம் இருக்காது, எல்லாருமே படுத்து இருப்பாங்க. ஊர்ல இருந்து வரவங்க எல்லாருக்குமே வந்து வாழ்க்கை வந்து அந்த மேன்ஷன் தான் ஒரு வாழ்க்கையில. அங்கேருந்து தான் நிறைய சினிமாக்காரங்க, நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஒரு ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையே அந்த மேன்ஷன்ல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கும்.
நிச்சயமா.
சொல்லுங்க. அதான் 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 அந்த இடம் வந்து கம்ப்ளீட்டா வந்து டாமினேட்டட் பை சிறுபான்மை.
ஆமா, அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சிக்னல்னு நான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு மறைமுகமாக ஒரு கூட்டு இருக்கு. ஆனா வெளியே வந்து பொலிட்டிக்கலா இவங்களை வர விட மாட்டாங்க. பொலிட்டிக்கல் ஒரு அலையன்ஸ் வந்து வரவே வராது தேர்தலில். ஏன்னா அது ஒரு சூசைடல் மெஷர்னு வந்து stalin க்கு தெரியும்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அதனாலதான் நான் என்ன சொல்றேன், bjp சென்டர்ல இருக்கிற வரைக்கும் இங்க திமுக தான் இருக்கும். இங்க திமுக ஏன்னா எடப்பாடி ரொம்ப சுரண்டிட்டார் bjpயை. ஒண்ணு எடப்பாடி வந்து bjp டேர்ம்ஸுக்கு வந்து சரண்டர் ஆகி வந்தா ஏத்துப்பாங்க. மத்தபடி இனிமே வந்து எடப்பாடி அவர்களோட டேர்ம்ஸுக்கு bjp இறங்கி வராது. வந்தா அவங்க வந்து நிச்சயமா அந்த வந்து ஒரு ஈகோ ட்ரிப் ஆயிருச்சு.
ஆமா.
அதாவது மத்திய தலைமைக்கு எடப்பாடிக்குமே ஒரு ஈகோ.
அவரும் போக மாட்டாருங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த ஏன்னா பெரும்பான்மையினர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அவரு. அவருக்குன்னு எப்பயுமே அந்த கோயம்புத்தூர்ல அவங்களோட அந்த அந்த கம்யூனிட்டி ஸ்ட்ரென்த் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்க.
ஆமா.
கெட்டு போனாலும் விட்டு கொடுக்காத ஒரு கம்யூனிட்டி அவங்க கம்யூனிட்டி. உண்மையாவே எனக்கு தெரியும், காலேஜ்ல annamalai நிறைய பேரை பார்த்திருக்கேன் நான். கெட்டு போனாலும் விட்டு கொடுக்காத சமுதாயம் வந்து அவங்களோட சமுதாயம். அந்த சமுதாயத்தை பேரை சொல்ல விரும்பல நான்.
ஆமா, இன்றைய தேதிக்கு மோஸ்ட் பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் கம்யூனிட்டி வந்து கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி தான் சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த பவர்ஃபுல்ங்கிறதுல வந்து ஒரு வார்த்தை, அதோட அர்த்தம் என்னன்னா எக்கனாமிக்கலி பவர்ஃபுல்ங்கிறதா அதோட மெயின் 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 அஜெண்டாவே அதுதான்.
ஆமா.
அதோட டெஃபினேஷன் பவர்ஃபுல்னு சொல்றோம்னா not only political, economically powerful. நான் உங்களுக்கு சொன்னேன், கொங்கு மண்டலத்துல ஒரு லெட்டர் பேடு கட்சி நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா மாசம் 2 லட்சம் ரூபா உங்களுக்கு சும்மா வருது.
<laughs>
இதை வந்து எனக்கு ஒரு பத்திரிகையாளர் சொன்னது, தம்பி நீங்க கொங்கு மண்டலத்துல ஒண்ணுமே இல்லாம ஒரு 10 பேரை வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீங்க பேர் மட்டும் திருப்பூர் பக்கத்துல எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மாசம் ஒரு 2 லட்சம்ல இருந்து 5 லட்சம் ரூபா வரும் தம்பி. அந்த அளவுக்கு ஒரு டாலர் சிட்டிஸ் தம்பி அதெல்லாம் அப்படின்னு. உங்களுக்கு புரியுதா? அதனாலதான் மோஸ்ட் பவர்ஃபுல்னு சொல்லும்போது எக்கனாமிக்கலி அண்ட் பொலிட்டிக்கலி பவர்ஃபுல்.
லாஸ்டா திருப்பியும் கோயிங் பேக் டு the இது, நம்ம கவர்னர் சொன்னது கரெக்ட் தான் இல்லையா? பட் இருந்தாலும் யாரும் பெருசா எடுத்துக்கல.
நிச்சயமா
அதை திருப்பியும் திசை திருப்ப தான் பாக்குறாங்க கவர்மெண்ட். பட் என்ன பண்றது, இது அட்லீஸ்ட் இது ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தா சந்தோஷமா இருக்கும். இனிமேலாவது கார்பரேஷன் போய் உள்ள போய் யாரு விசிட்டர்ஸ், யாரு வந்து சும்மா வந்து இப்ப தூங்கறதுக்கு வராங்க, சரக்கடிக்க வராங்கன்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இவங்களையாவது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுதான் வந்து ஒரு வேண்டுகோளா இருக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் Arun. Any last words before we attend?
இல்ல, வட்ட வட்டம் நான் சென்னை சிட்டியை நான் விசிட் பண்ணும்போது வந்து எனக்கு உண்மையிலே மன வருத்தம் நிறைய இடத்துல எனக்கு இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு குப்பையும் கூளயுமா ஒரு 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 மெட்ரோபாலிட்டன் சிட்டிங்கிறாங்களே, ஒரு குப்பையும் கூலமா வச்சிருக்காங்களே நினைச்சா அதை வந்து இன்னுமே வந்து ரொம்ப பிரமாதமா வச்சுக்கலாம். வந்து அது அந்த நோக்கம் இல்லைங்கிறது மட்டும் தெரியுது அரசுக்கு. அந்த நோக்கத்தை ஏற்படுத்தணுங்கிறது தான் நம்ம வந்து மக்களும் அதை நோக்கி தான் போகணும். மக்கள்கிட்டையும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நீங்களும் வந்து குப்பையை வந்து எல்லா இடத்துலயும் போடக்கூடாது. இது வந்து ஒரு சானிட்டி கிளென்லினஸ்ங்கிறது வந்து மொத்தமா வந்து அரசு கையில மட்டும் இல்ல, படித்த மக்கள் குப்பையை வெளியே போடக்கூடாது, அவங்க உண்டான இடத்துல மட்டும் போடணும். நீங்க வந்து சாப்பிட்டு குப்பையை கீழே போடக்கூடாது. அந்த மாதிரி மக்களும் திருந்திக்கணும், அரசும் திருந்தணும்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் அருண்.